இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கட்லா மீன் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். நீங்கள் எந்த மீனில் வேணுனாலும் இதே மெத்தடில் மீன் குழம்பு செய்யலாம். சாதம், இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ கட்லா மீன் வாங்கி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2, சின்ன வெங்காயம் 1 கப்பு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 10 பல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சுருக்கேன். நான் அதில் தான் செய்ய போகிறேன். இப்போ அதில் 2 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கலாம். நல்லா வதங்கட்டுன்னு இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம புளியை கரைச்சிக்கலாம். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி கையிலேயே வடிகட்டிக்கலாம். இல்லை புளி வடிகட்டி இருந்தாலும் நீங்கள் வடிகட்டி வச்சு வடிகட்டிக்குங்க. ஒரு 2 டைம் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 2 டைம் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மண் தூசுலாம் இருந்தால் நிற்கும். இப்போ வடிகட்டி வச்ச புளியில் நான் வந்து மீன் குழம்பு மசாலா வீடியோ போட்டிருக்கேன். அந்த குழம்பு மசாலா தான் இப்போ 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
குழம்பு மசாலா பொடி நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோ, அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் நாம் கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒன்று போட்டாவே போதும். நீங்கள் காரம் வேணும்னா இந்த சமயத்தில் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி வச்சு நல்லா நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா மணக்கிற அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே மசாலா பொடி அரைச்சி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இதில் நாம் சுத்தம் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு மீனும் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு நம்ம கரண்டி போட்டு கிளறக்கூடாது, எல்லாம் தனித்தனியாக கலந்து வந்துடும். அதனால் மீனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், மீனை எல்லா மீனும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வையும் சிம்மில் வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வாசனையாக மணக்குது. சூப்பரான மீன் குழம்பு. கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, லைட்டாக இப்படி இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மீன் எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக வெந்து வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மசாலா அரைச்சி வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு மசாலா போட்டிருக்கேன், மீன் குழம்பு மசாலா பொடி, அதை போய் பாருங்கள். இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை போட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். மீன் உடையாமல் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து சாதம், இட்லி எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். மசாலா போட்டிருக்கேன் நான் வீடியோ, செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா வகையான மீனுக்கும் நீங்கள் இதே மசாலாவை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பொரியல், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நான் போட்டிருக்கிற மசாலா பொடியை பயன்படுத்தி செய்யலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.